ஓம் முருகா ஓம் சரவண பவன் என் அன்பு குழந்தை நான் உன்னிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணுன்னு ரொம்ப நாளாகவே நினச்சிக்கிட்டு இருக்கேன் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தேன் அதற்கான கால நேர சூழ்நிலை எல்லாமே இப்போ கூடி வந்திருக்கு நான் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு பொறுமையாக கேளு அவசரப்படாமல் கேளு புரியுதா ஒன்றுட்ட உன்னை நான் இப்போ சொல்ல போகிறேன் இந்த வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னாடி இருப்பதை மட்டும் நீ பார் உனக்கு பின்னாடி நோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து கூட நீ பார்க்காத அப்படி பார்த்து நச்சிக்கோ உன்னால் முன்னால் இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை நீ தவற விட்டுடுவே நீ போகிற பாதை சரிதான் நீ பின்னாடி திரும்பி பார்த்துட்டே போனா நேர் பாதை போவ வழி தவறி வேறு தானே நீ போவ அதனால் முன்னால் மட்டும் நீ பார் பின்னோக்கி நீ பார்க்கவே பார்க்காத உன்னிட்ட ஒரு சிறு குறை இருக்குது எல்லாத்தையுமே ரொம்ப யோசித்து அதை பெருசாக நினைத்து புழுங்கி புழுங்கி ஒன்று நீயே காயப்படுத்திக்கிட்டு இருக்க அதை நீ உன்னிட்ட இருந்து முற்றிலுமாகவே தவிர்த்திடணும் உன்னுடைய கர்வம் உன்னுடைய ஆணவத்தை எல்லாமே நீ தூக்கி எறியணும் உனக்கு நிச்சயம் வெற்றி அப்போ தான் கிடைக்கும் உன்னை புரிஞ்சு கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு ரெண்டாக பேசியவர்களோட உன்ன முகத்தை நீ பார்த்தியா இல்லையா இருந்து நீ விலகி போகணும் அவங்க அப்படி தானே தெரிந்த பிறகும் அவங்களை நம்பி உன்னுடைய நிம்மதியை நீ இழந்துக்கிட்டே இருக்க அவர்களை நம்பாதன்னு நானும் பலமுறை சொல்லிட்டேன் அவங்கள என்னட்ட விட்டுடு நான் பார்த்துக்கிறேன் நம்பிக்கை துரோகம் செஞ்சவர்களுக்கு நான் பாடம் புகட்டுறேன் நீ எதுக்கும் வருந்தாத அவங்க அப்படி பேசினாங்கன்னா அது உண்மையாகுமா எனக்கு தெரியும் என்னுடைய குழந்தை எப்படின்னு நீ கண் கலங்காத விருத்தப்படாத எதுக்குமே நீ கண்கலங்கி நிற்கக்கூடாது அவங்களுக்கு நான் எப்போ புரிய வைக்கணும் அப்படி நான் புரிய வைப்பேன் நீ என்னுடைய குழந்தை இல்லையா நீ எல்லாருக்கும் முன்னாடியே வாழ்ந்து காட்டு இப்போ நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோ இது உனக்காக மட்டும்தான் ஏன்னா நீ ரொம்பவே மன அழுத்தத்தில் இருக்க உன் மன அழுத்தத்தை குறைப்பதற்காகத்தான் நான் இப்போடி வந்திருக்கேன் உன்னுடைய கஷ்டம் தீர்க்க யாரும் இல்லைன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க தான் நான் உன்னை நோக்கி வந்தேன் அப்பா உன்னை பற்றி ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன் நல்லா கவனிச்சுக்கோ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்தியவருக்கு உன்னுடைய அன் அமைதியை மட்டும் நீ பரிசாக கொடுக்கணும் பெருசாக எதுவுமே செஞ்சிடக்கூடாது உன்னை வெறுத்தவங்களுக்கு புன்னகையை நீ பரிசாக கொடு உன்னை ஏமாத்தியவங்களுக்கு மன்னிப்பை நீ பரிசாக கொடு உன்னுடைய உன்னை தேவைக்காக மட்டும் பயன்படுத்தியவங்களுக்கு உன்னுடைய நன்றியை நீ பரிசாக கொடு ஏனென்றால் இவங்க எல்லாமே உன்னை சிதைத்தவர்கள் அல்ல அவங்களுக்கே தெரியாமல் உன்னுடைய ஆள் மனதில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆழமாக செதுக்கியவர்கள் அவர்கள் உன்னுடைய கருமாவை ஒழிக்க வந்தவங்க அவங்க அதனால் அவங்களை பற்றி நீ கவலைப்படாத உன் அவமானப்படும் போது நீ அவதாரம் எடுக்கணும் வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடுக்கணும் நீ புண்படுகிற போது புன்னகை மட்டுமே செய்யணும் எல்லாம் விட்டுட்டு நீ வாழ்ந்து காட்டு உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் மன நிம்மதியாக இருக்கும் சந்தோஷமா நீ எப்பொழுதும் வாழணும்னா அப்பா சொல்வதை கேட்டு அதன்படி நடந்துக்கோ நிச்சயம் உன் வாழ்க்கை செம்மையாக மாறும் நல்லது நடக்கும்